வரதட்சணையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லு.
அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணா. பைபிள் படியே நடக்கலான்னு இருக்கேன்.
<laughs> முதல்ல பெண்களுக்கு தரதா இருந்தது. அந்த காலத்துல இந்த நடைமுறை இருந்தது. இதுக்கு ஹோலின்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் அது பெண் வீட்டுக்கு தரதெல்லாம் போய் பணம் பொருள் ஆண்களுக்கு தந்தாங்க. இதுக்கு பேர் தான் வரதட்சணை. இந்த வரதட்சணைக்கு இன்னொரு பேரு காணிக்கை. அந்த காணிக்கையை கலங்கப்படுத்தி இன்னைக்கு வேற மாதிரி அதை மாத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. காணிக்கையோ பரிசோ அது தரவங்க விருப்பப்படி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு இதுதான் வேணும்னு கேட்கக்கூடாது. இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ் எங்களுக்கு வரதட்சணை வேணாம், காணிக்கையா கொடுங்கன்னு சில லட்சங்களை கேட்பாங்க. <laughs> வரதட்சணை தடுப்பு சட்டம் act nineteen sixty one article three படி வரதட்சணை வாங்குறது சட்டப்படி தப்பு. ஆனா அந்த சட்டப்படி இப்ப நடக்கதா இல்லையாங்கிறது நமக்கு தேவையில்லை. ஆனா வரதட்சணை வாங்குறது சட்டப்படி தப்பு. ரோமர் பதிமூணு ரெண்டு ஒன்று பேதுரு பதிமூணு ரெண்டு படி அதிகாரம் போற ஒவ்வொரு சட்டத்தையும் நம்ம கடைபிடித்து ஆகணும். அந்த சட்டங்கள் நம்ம வசனப்படி இருக்கிற வரைக்கும் நம்ம அதை கடைபிடிக்கணும். அதை நம்ம கடைபிடிக்காம போனா சட்டம் நம்மள தண்டிக்கும். அதன் அடிப்படையில பார்த்தா கிறிஸ்தவர்களுக்கு வரதட்சணையே கிடையாது. இது மொதல் காரணம். பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தா பல பேர் கர்ப்பத்துல இருக்கிற குழந்தை பெண் குழந்தைன்னு தெரிஞ்சதும் அபார்ஷன் பண்ணிடுறாங்க. இதுக்கு ஒரே காரணம் வரதட்சணை. பெண் குழந்தைங்கன்னா விருப்பம் இல்லாம இல்ல, அவங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியாதால. தேவன் நமக்கு கொடுத்த வரத்தை நம்ம கொலை செய்யறோம். இது நரபலி கிடையாதா? ஆதாமுக்கு துணையா ஏவாள தேவன் படைத்தாரு. ஆனா நம்ம நாட்டுல பத்து ஆதாமுக்கு ஏழு ஏவாள் தான் இருக்காங்க. மீதி மூணு பேர் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் பிறந்ததுக்கு அப்புறமும் கொன்னுறாங்க. கொடுமையா இருக்குல்ல? இதுக்கு காரணம் வரதட்சணை கிடையாதா? இது ஆதரிக்கிறவனை கடவுள் தண்டிக்க மாட்டாரா? இது ரெண்டாவது காரணம். கல்யாணத்தப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை உயர்த்தியும் மணப்பெண் வீட்டார தாழ்த்தியும் இப்ப பாக்குறாங்க. தேவனோட பார்வையில எல்லாரும் சமம். வரதட்சணை அதை ரொம்ப கேவலமா நடத்துது. இந்த மோசமான பழக்கம் ரெண்டு கிறிஸ்துவ குடும்பத்துக்குள்ள பிளவை ஏற்படுத்துது. இதுவும் இழப்பு தானே? இது மூணாவது காரணம். வரதட்சணைக்காக பொன் வீட்டுக்காரங்க கடன் வாங்குறாங்க, கடனுக்கு வட்டி கட்டுறாங்க, சொத்தெல்லாம் வித்துடுறாங்க. கிறிஸ்துவ குடும்பம் கல்யாணங்கிற பேர்ல கடனாளி ஆகுறாங்க. அவங்க விருப்பப்பட்டதை வாங்க முடியாது, இஷ்டமானதை சாப்பிட முடியாது. அவங்க கடனால அழும்போது வரதட்சணை வாங்கின மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சந்தோஷமா இருப்பாங்க. என் பையனுக்கு இவ்வளவு வாங்கின அவ்வளவு வாங்கினேன்னு பெருமை பேசுவாங்க. இதுல மனிதாபிமானம், இரக்கம் ஏதாவது ஒண்ணு இருக்கா? அடுத்தவங்க மேல அன்பு செலுத்தணும்னு பைபிள் சொல்லுது. அன்பு இல்லாதவன் மரணத்துக்கு ஏதுவானவன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்தை இவ்வளவு கஷ்டப்படுத்துறவனை தேவன் தண்டிக்க மாட்டாரா? இது நாலாவது காரணம். கல்யாணத்துக்கு அப்புறம் இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு பெண்ணை குடும்பப்படுத்துறதும் அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட சண்டை போடுறத பார்த்திருக்கேன். ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல கூட பொன் பொருளுக்காக இப்படி சண்டை போடுறது தேவனுக்கு விரோதம். ஐஸ்வர்யத்தை நம்பக்கூடாதுன்னு, ஐஸ்வர்யத்தின் மேல ஆசை வைக்க கூடாதுன்னு தேவன் பைபிள்ல பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. நமக்கு இருக்கிறத எளியவர்களுக்கு தரணும். ஒரு குடும்பத்தை ஏழையாக்க கூடாது. நம்ம பொருளை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். வரதட்சணையை பெறக்கூடாது. இது அஞ்சாவது காரணம். அடுத்ததா, வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பொண்ணுங்க நான் இவ்வளவு வரதட்சணை கொடுத்துட்டு வந்திருக்கேன், யாரையும் மதிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. மாமனார் மாமியாரை கூட மதிக்க மாட்டாங்க. சின்ன விஷயத்தை கூட சகித்து கொள்ள மாட்டாங்க.
தேவனுக்கு விரோதமானது. இது ஆறாவது காரணம். கல்யாணம்னதும் பெண் வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வரதட்சணை தரணும்னு இந்த சமூகம் தான் ஏற்படுத்துச்சு. அதுக்காக பைக், நகை, பணம், பொண்ணு, பொருள், ஃபர்னிச்சர் இப்படி ஏதாவது ஒன்று எதிர்பார்க்க வச்சுது. இதுதான் கொள்ளையடிக்கிறதுன்னு அர்த்தம். இருண்ட உலகுக்கு வெளிச்சமா இருக்க வேண்டிய நாம வரதட்சணை பின்னாடி ஓடுனா நம்ம சமூகம் எப்படி முன்னேறும்? இந்த வரதட்சணை வாங்குற பழக்கத்தால தேவனோட ஆசீர்வாதத்துக்கு பதிலா சாபமா மாறிடுச்சு. இதுல சந்தேகமே இல்லை. வேத வாக்கியத்தின் படி இது தப்பு.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இது சாதாரண பாவம் மாதிரி தெரியலையே, கொடும் பாவம். எனக்கு இறைவன் தான் உதவி பண்ணணும்.